என்ன சுகமோ முதல் முதல் தொடும் சுகம், புதிய சுகநாதம் உடல் முழுவதும் கேட்கும். என்ன சுகமோ முதல் முதல் தொடும் சுகம், புதிய சுகநாதம் உடல் முழுவதும் கேட்கும். பொருளிழந்த வாசகம் அவளும் கொஞ்சம் பேசினாள், இருள் பொதிந்த கூந்தலில் அவனும் தன்னை மூடினான். மதன கலை கூடமே பெண்ணானதோ என்றான் அவன், உலகை மறந்தாள் கனவில் பறந்தாள். பொன் மஞ்சம் எதற்கு என் நெஞ்சம் இருக்க என்றால் தந்தால் நின்றாள் மயங்கியே. 10 விரல் ஓவியம் உடலில் எங்கும் தீட்டினான், பருவம் என்னும் வீணையை இடையில் மெல்ல மீட்டினான். பவளமலை மீதினில் பொன்னூஞ்சல் நின்றாடினான், விரக நெருப்பில் விழுந்த துடிப்பில் என்னென்ன தவிப்போ என்னென்ன சிலிர்ப்போ, அம்மா என்றால் தன்னை இழந்தாள். என்ன சுகமோ முதல் முதல் தொடும் சுகம், புதிய சுகநாதம் உடல் முழுவதும் கேட்கும், உடல் முழுவதும் கேட்கும்.